மறைஞான வணக்கம். இந்த வீடியோ வந்து சுவாமி நித்யானந்தருக்கு. சுவாமி நித்யானந்தர் இறந்ததா தகவல் வந்துகிட்டு இருக்கு. உண்மை என்னன்னு தெரியல. ஒருவேளை அவர் இருக்கிற பட்சத்துல இந்த வீடியோவை நித்யானந்தோட சீடர்கள் அவருக்கு கொண்டு போய் சேருங்க. அண்ணே நித்யானந்தா, உங்களை அண்ணனா தான் நான் பார்க்குறேன், மூத்த சகோதரனா பார்க்குறேன். உங்களுடைய பேச்சில் எது இருந்தாலும் உண்மை நிலவரம் உள்ளம் ரீதியாக நீங்கள் ரொம்ப பலகீனம் ஆகிட்டீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாம் போகிற வீடியோக்களில் பலகீனம் ஆகிட்டீங்க. உங்களுக்கு மேலே உள்ள உள்ளம் ரீதியாக பலமான ஆளுகள்கிட்ட தான் நீங்கள் தொடர்பு வைக்கிறோம். ஆனால் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டதுனால தொடர்பு வைக்க முடியல. வீடியோல எப்படி வர்றீங்களோ அதே மாதிரி என்னையும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு முழு பக்கபலமாக நான் இருக்கேன். தமிழ்நாட்டில் நீ இந்த உங்களுடைய வழக்கு என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, பெங்களூராக இருந்தாலும் சரி, அதை சட்டப்படியே உங்களை விடுதலை ஆக்கிறதுக்கு வேலையில என்னால் செய்ய முடியும். அதிகாரர்கள்ட்ட நீங்கள் மாட்டிக்கிட்டதுனால உங்களால் அதை ஒன்றும் செய்ய முடியல. அதெல்லாம் 100 வழி இருக்கு, 100 வழி இருக்கு. நீங்கள் தைரியமான முடிவு எடுக்கணும். இங்கே உள்ள எல்லா பாப்புலரான எல்லா சாமியாரும் என்ன தப்பு பண்ணாமல் இருக்காங்க? சாமியார் ரெண்டே வகை தான். ஒன்று சிக்கின சாமியார், ரெண்டாவது சிக்காத சாமியார். அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் பண்ணதுக்கு வந்து ஒன்றும் தேச துரோகம் கிடையாது. நீங்கள் பண்ணது ஒன்றும் தேச துரோகம் கிடையாது. இந்து மதத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய அடையாளமாக இருந்தீங்க. அமெரிக்காவில் நீங்கள் நடத்துகிற மிகப்பெரிய பேரணி வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுச்சு. இந்த பிரச்சனை மட்டும் இல்லைன்னா நீங்கள் இந்தியாவோட இன்னைக்கு பிரதமராகவே இருந்திருப்பீங்க. துறவியே இன்னைக்கு நாட்டை ஆண்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சைடாக தைரியமான ஆள் உங்கள்கிட்ட இல்லை. சும்மா ஆட்டு மந்த கூட்டத்தை தான் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. உங்கள் மக்கள் ஓசோட சீடர்கள் மாதிரி கண்மூடித்தனமாக உங்களுக்கு ஆதரவு பேச தெரியுது தவிர நியாயத்தை எடுத்து வைக்க தெரியல, யதார்த்தத்தை புரிய வைக்க தெரியல. உங்க சீடர்ல குறை சொல்ல நோக்கம் இல்லை. இது வரைக்கும் யாரும் சரியான ஆள் இல்லை. சும்மா கூட இருந்தா போதுமா? வெளியே கொண்டு வரணும்ல. உங்க எல்லா பிரச்சனையிலேருந்தும் உங்களை சட்டப்படி வெளியே கொண்டு வர தம்பி ரெடியா இருக்கேன். எப்படி முடியும் அப்படின்னு நினைக்கலாம். உங்க மேல பிஜேபி ஒரு கண்ணா இருக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியாதது இல்லை. நான் பிராமின்ல கார்பரேட் சாமியார்கள் எல்லாத்தையுமே போட்டு தள்ளுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. சத்குருனா கார்பரேட் கப்பம் கட்டுறவங்க விட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பினாமியா அவர் இருக்கிறதுனால அவர் விட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிலைமை மாறணும். இந்த நிலையை மாத்துறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க வாங்க. இங்க இருக்கிற சாமியார்கள் தெரியாம தப்பு செய்தவர்கள், தன்னுடைய அதிகாரத்தை தப்பு மறைத்துக் கொள்பவர்கள், சைக்கோத்தனம் செய்யக்கூடிய சாமியார்கள், இல்லாட்டினா ஹோமோசெக்ஸில் உள்ள சாமியார்கள். இதுதான் ரியாலிட்டி. இதுதான் சாமியாரோட ரியாலிட்டி. இது எதுலையுமே இல்லாத சாமியார்னு சொல்லி யாராவது இருக்காங்களான்னு கேட்டால் அது கொஞ்சம் ரேர் இருக்கலாம். ஆனால் அவங்க கட்டாயம் பெரிய சாமியாரா, பாப்புலரான சாமியாரா நிச்சயமா இருக்க மாட்டாங்க. பாப்புலரான சாமியார் யாரா இருந்தாலும் ஹோமோசெக்ஸ்லேயோ இல்லாட்டினா சைக்கோவாவோ இல்லைன்னா தப்பு செஞ்சு சிக்காத சாமியாராவோ தான் இருப்பாங்க. இதுதான் 200% உண்மை. நீங்கள் செஞ்ச தப்பு ஒன்றும் தேச துரோகம் கிடையாது, பயப்படாதீங்க. எதனால கூட இருக்கு நான் இருக்கு. எப்படியாவது உங்கள் சீடர்கள் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல வந்து தைரியமாக இருங்க. ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க. உங்களுடைய உயிலை பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு போன மாதம் பார்த்தேன். அது மீனாட்சியம்மன் கோயிலுக்கும் அண்ணாமலையார் கோயிலுக்கும் உங்கள் சொத்தை எழுதி வைக்கிறதா சொல்லியிருந்தீங்க, என் காலத்துக்கு அப்புறம் பயன்படணும்ட்டு. உங்களுக்கு கூட பெரிய வயசு ஒன்றும் ஆயிரல, 48 வயசு 49 வயசுன்னு ஒரு வயசே கிடையாது ஆன்மீகத்துறையை பொறுத்த வரைக்கும். என்ன குடிமுடிக்கிறோம் அதுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டே கொடுத்தா எத்தனை வருஷம் ஆயிருக்க போகுது? பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் நீ விடுதலை இருப்பீங்க. நீங்க சப்போஸ் கொடுத்திருந்தால் அதை விட அதிகமாக நீங்கள் சிறை தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால தைரியமா வாங்க, பிரச்சனை எதையும் பார்த்துக்கலாம். இந்த போலியானவர்களுக்காக பதுங்கி பதுங்கி வாழாதீங்க. ஒரு தப்பான முன்னுதாரணம் ஆகி போயிட்டீங்க, அதை சரி பண்ணணும். நீங்க பண்ண தப்பு நீங்க தான் சரி பண்ணணும். நான் வழக்கை பத்தி சொல்லலை, நீ ஓடி ஒளிஞ்சதை தான் நான் தப்புன்னு சொல்றேனே தவிர வழக்கை நான் தப்புன்னு சொல்லலை. சட்டப்படி 2000 வழி இருக்குது வெளியே கொண்டு வர்றதுக்கு. அதனால எதனால என்னை தொடர்பு கொள்ள சொல்லுங்க, உங்க சீடர் மூலமா தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமா உங்க கூட நான் இருப்பேன். உங்களுடைய ஆசிரமங்கள் எல்லாம் நிச்சயமா முறைப்படி இயக்கணும், அதுக்காகவாது தொடர்பு கொள்ளுங்க. எந்த பின் வாங்குதலும் இல்லாம தைரியமா நின்று எந்த பிரச்சனையும் சந்திக்க நான் தயாரா இருக்கேன். அதனால வாங்க, உங்களை பேரன்புடன் உங்கள் அன்பு தம்பி அழைக்கிறேன்.